சாதி ரீதியா இந்த வேலை தூய்மை பணி வேலை செஞ்சா சாதின்ற அடையாளத்துல ஒடுக்கப்படுறாங்க அப்படின்ட்டு. சரி, இந்த வேலை செஞ்சாதான் சாதின்னு ஒடுக்கப்படுறாங்களா? அப்ப கவின் என்ன வேலை செஞ்சான்? கவின் வந்து ஐடி கம்பெனியில 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தான். அப்ப ஏன் அவனுக்கு பொண்ணு கொடுக்கல? அப்ப சாதின்ற கட்டமைப்புல தான் நம்ம தொடர்ந்து இந்தியா முழுசும் நம்ம அப்படியே அந்த கட்டமைப்புல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். தூய்மை பணியாளர்கள் வந்து அவங்களுடைய நியாயமான கோரிக்கை முன்வைக்கிறாங்க. 10 ஆண்டுகளா நான் வேலை செய்யறேன், எனக்கு நிரந்தரம் பண்ணி கொடுங்கன்ட்டு. இப்ப அந்த வேலை செய்யறவங்க எல்லாருமே வந்து அவங்க பிள்ளைங்களை இந்த வேலையிலே ஈடுபடுவாங்களான்னா இல்லை. நான் நேற்று ஒரு 2-3 பகுதியை போயிட்டு ஆய்வு செஞ்சேன். ஒரு அம்மா வடிவு வந்துட்டு திருவண்ணாமலையில தான் இருக்காங்க. அவங்க கணவர் வந்து பர்மனெண்ட் வேலையில செஞ்சிருந்த தூய்மை பணியாளர். அவர் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே இறந்துட்டார். அவங்களுக்கு 2 பொண்ணுங்க. ஒரு பொண்ணு டபுள் டிகிரி முடிச்சு சென்னையில் நகராட்சியில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. இன்னொரு பொண்ணு, சின்ன பொண்ணுக்கு இப்போதான் தற்சமயம் கல்யாணம் பண்ணாங்க. அந்த பொண்ணு டபுள் டிகிரி முடிச்சு அவங்க அந்த பொண்ணை கேட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. லவ் மேரேஜ்லாம் கிடையாது, கேட்டு கல்யாணம் பண்ணாங்க. அவங்க நல்ல 2 அடுக்கு மாடி குடியிருப்போட நல்ல வசதி வாய்ப்போட இருக்காங்க. அவங்க சொன்ன ஆடியோவும் நான் ரெக்கார்ட் பண்ணிடுறேன், பென் டிரைவர்ல வச்சிருக்கேன், நான் போட்டு காட்டுறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். நான் என்ன கருத்து நான் சொல்ல வரேன்னா, அவங்களுடைய தரம் உயரத்துக்கு என்ன காரணம், அரசு வேலையா இருந்ததுனால 40,000 50,000 சம்பளம் வந்துச்சு. இதுவே வந்து வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா 1 லட்ச ரூபாய்க்கு மேலதான் சம்பளம். நல்லா அவங்களுக்கு நவீன கருவிகள் கொடுக்குறாங்க. இவங்க கையில தான் அள்ளணும்னு அவசியம் கிடையாது. இங்க இருக்கிற தூய்மை பணியாளர்கள் கூட கையில அள்ளாம நவீன கருவிகள் கொடுத்து அவங்கள இன்னும் வந்து அரசு வேலையை ஆக்கினா இன்னும் எத்தனையோ 50,000 1 லட்சமா அவங்களுக்கு சம்பளம் உயர்வு கொடுத்தீங்கன்னா இதுல எல்லா சாதியினரும் வந்து வேலை செய்வாங்க. இதுல வந்து வெறும் வந்து சக்கிலியும் பறையரும் மட்டும் இங்க வந்து வேலை செய்ய மாட்டாங்க. சம்பளம் அதிகமா இருந்தா எல்லாருமே எல்லா சமூகத்தினரும் சாதியினால ஒடுக்கப்படுறாங்கன்னு. ரயில் வந்து என்ன சொல்றது, அதுக்கு முன்ன எரிபொருள் இருந்துச்சு, இப்போ என்ன சொல்றது மெட்ரோ லெவல்ல மாறி இருக்குது என்ற ஒரு விஷயத்தை முன் வச்சாரு. ஆனா அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி சாதின்றது மாறவே இல்லை. இருக்க இருக்க அந்த சாதியினால இன்னும் பெரிய தோழர்களே பார்த்துருக்காங்க. அவரே வந்து ஆய்வு செஞ்சு கிட்டத்தட்ட இந்த வருஷத்துல 34 படுகொலைகள் இருக்குதுன்னு சொல்லி ஆய்வு எடுத்திருக்காங்க. அப்போ சாதின்ற கட்டமைப்பு இன்னும் உடையல. இன்னும் பல போராளிகள் வந்து உருவாகி ஒவ்வொரு களப்போராளிகளும் வந்து தான் குடும்பத்துல சுய சாதி அப்படின்னு பார்த்தோன்னா நாம இருக்கிற சாதியிலே நம்ம திருமணம் செஞ்சுக்கிட்டா சாதி ஒழியாது. மாற்று சமூகத்துல பொண்ணு எடுத்து நம்ம இடதுசாரி சிந்தனையில இருக்கிற ஒவ்வொருவரும் அப்படி ஒரு சிந்தனையோடு நம்ம செயல்பட்டா சாதி ஒழியும். அப்போ இந்த தூய்மை பணியாளர்கள் வேலை செஞ்சா சாதி கட்டமைப்புல இருக்காதுன்ற விஷயத்த முன் வச்சு.